இது அன்அஃபிஷியல் மேட், டீட்டெயிலாக சொன்னால் தான் நான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும்.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
இதுதான் அவரோட கடைசி நம்பிக்கை. சொன்னா புரிஞ்சுக்கோ.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும். மிச்சத்தை இந்த காடும் மலையும் பார்த்துக்கும்.
இங்க நாம் வச்சுதான் சட்டம், புரியுதா?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற rajakili படத்தோட விமர்சனம். rajakili டைட்டிலே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, கேள்விப்படாத மாதிரி இருக்கு, புதுமையாகவும் இருக்கு, பழமையாகவும் இருக்குது. அப்படிதானே? ஆமாங்க. ஆனால் அந்த படம் புதுமையில பழமை, பழமையில புதுமை. ஆமாம், இந்த கதை வந்து ஒரு உண்மையாக வாழ்ந்த ஒரு தொழிலதிபரை பற்றிய கதை. ஆனால் அந்த தொழிலதிபர் இன்னைக்கு மறைந்தும் அவரை அசிங்கப்படுத்தாத, அவரை புனிதப்படுத்த முயற்சிக்கின்ற ஒரு கதை. நான் யாராவது ஒருத்தர் ஆத்திரத்தில் அவனை போட்டு தள்ளிட்டு அப்படிங்களாம், ஆனால் உள்ளுக்குள்ளார அந்த எண்ணம் இருக்காது. இவங்க அனுப்பின ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஏதாவது பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு மனிதரை வந்து இந்த சமூகம் வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத விளக்கிறதுக்காக அந்த படம் வெளியில் வரல. ஆனால் அந்த படத்தோட கதையோட்டத்தில் அது விளக்கப்பட்டிருக்கிறதுல நடிகர் கம் இயக்குனர், இந்த படத்துக்கு இயக்குனர் வந்து தம்பிராமையாவுடைய மகன் உமாபதி ராமையா. ஆனால் தம்பிராமையாவும் ஒரு பெரிய இயக்குனர் இல்லைங்களா? அவர் இன்னைக்கு நடிகராக, குணச்சித்திர நடிகராக, இந்த படத்தில் கதையின் நாயகராக கோலோச்சி இருக்கிறாரு. அவர் வந்து ஜெனியூனாக பண்ணியிருக்கிறாரு அந்த கதையை. நம்ம நினைச்சோம்னா அவர் தான் செத்து போயிட்டார், அவரை பற்றி என்ன எடுத்தான்னா எப்படி எடுத்தான்னா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கதையை எடுத்திருக்கிறாரு. சென்னையில் மட்டும் இல்லை, உலக அளவில் பெரிய ஹோட்டல் பிஸ்னஸில் கோலோச்சியை வர உங்களுக்கு தெரியும். அவர் இறுதி காலங்களில் பெண் விஷயத்தில் வந்து சிக்கி எப்படி சின்னாமண்ணாப்பட்டு இறந்தும் போயிட்டார். இப்போ அவர் என்ன பாடுபட்டாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கதை தான் அந்த படத்தோட கதை. தம்பிராமையா ஒரு டெக்ஸ்டைல்ஸ் அதிபர். இதில் முருகப்பா டெக்ஸ்டைல்ஸ், முருகப்பா சென்றாயர் டெக்ஸ்டைல்ஸ்னு வச்சிருக்கிறாரு. அவர் வந்து அவருக்கு அழகிய அழகிய மனைவி கிடையாது, ஒரு கிராமத்து மனைவி தீபா சங்கர், ஒரு பையன், வளர்ந்த பையன், 50 வயதை கடந்த தம்பிராமையா. படத்தோட கதைப்படி ஒரு சூழலால் இரண்டாம் திருமணம் புரிய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாரு. என்ன சூழல்னா அவர் மனைவி தான் காரணம். மனைவி என்ன அப்படின்னா, அவங்க அப்பா இந்த அம்மா சின்ன வயசாக இருந்தப்போ இன்னொரு பெண்மணியை வச்சு சேர்த்துக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவங்க கல்யாணம் தடைப்பட்டுட்டே வந்து கடைசியாக தம்பிராமையாவுக்கு வாக்கப்பட்டாங்க. அப்படிங்கிறனால அவங்க மன ரீதியாக தம்பிராமையா நம்ம அப்பா காசே இல்லாமல் அவ்வளோ அந்த அம்மாவோட வாழ்ந்தாரு, இவர் இவ்வளோ காசு போனோம் கோடி கோடியாக வச்சுட்டு இருக்காரு, 50 வயசானா ஆம்பளைங்க அத்தனை பேரும் அயோக்கியம்தான் அப்படிங்கிற எண்ணம் உடைய பெண்மணி அந்த மணி. இவருக்கு 50 வயசான ஆன ஆம்பளையான தம்பிராமையாவுக்கு 50க்கு மேலே என்னப்பாங்கிற பிஸ்னஸ் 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 அந்த எண்ணத்தில் இருக்கிறவர். மனைவி மகனுக்கு எந்த துரோகமும் பண்ணக்கூடாதுங்கிற நிலையில் இருக்கார். ஆனால் இந்த சந்தேக பிராணியான மனைவி தீபா சங்கர் வந்து இவர் 30 கோடியில் ஆரம்பிக்கிற டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ், ஒரு ஜவுளி கடையில் வந்து வேலை பார்க்குற ஒரு பொண்ணு சுபாஸ்ரீ தேவராஜ், அவங்கள வந்து வழிய என் புருஷனை நீ தானே வச்சிட்டு இருக்க, மயக்கிறதுக்கு தானே இப்படி மேக்கப் போடுற அப்படின்னு கேட்டு வம்பு பண்ணால் அந்த பொண்ணு எல்லாருக்கும் இதுக்கு அசிங்கப்பட்டு மறுநாள் இந்த வேலைக்கு வராமல் போக அவங்க வீட்டுக்காரரும் தம்பிராமையாட்ட கொட்டாச்சி, அவரும் வேலை பார்க்குறாரு. அவர் என்ன ஏன் உன் ஒய்ஃபு அழுதுட்டு இருக்காம என்ன ஏன் வரல அப்படின்னா, இந்த மாதிரி அம்மா படுத்தின அசிங்கத்தில் அழுகுறாங்க அப்படின்னா வீடு தேடி போய் தன் தொழிலாளர்களை அவ்வளோ நேசித்த மனிதராக அங்கேயும் அவரை வந்து உயர்த்தி காட்டியிருக்கிறாரு. மறைந்த அந்த பிஸ்னஸ் மேனை போய் பார்க்குறாரு. பார்த்த இடத்துல அந்த பொண்ணு அதுக்கப்புறம் இவர் மேலே அந்த கொட்டாச்சியோட மனைவி வந்து கனவுலெல்லாம் கண்டு பைத்தியமாக கொட்டாச்சி கொண்டு வந்து இவர்கிட்ட 10 லட்சத்துக்கு பரிசாக வச்சிங்க, 10 லட்சம் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போக இவருக்கு பக்குங்குது. ஆனால் இவருக்கு ஒரு அட்வைசராக இருக்கிற அந்த சாமியார்லேருந்து எல்லாருமே உன் மனைவி வந்து தெய்வான வள்ளி மயில் உன்னை தேடி, இந்த கேரக்டர் பேர் சுபாஸ்ரீ தேவராஜோட கேரக்டர் பேர் வள்ளி மயில், தேடி வந்திருக்குது வள்ளி, நீயோ முருக பக்தர், முருகனே உனக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு, வச்சிட்டு வாழ் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து அவர் சொல்லுவார், அப்போ எல்லாமே 2 முருகனுக்கு, முருகனுக்கு மனைவிகள் 2, இது 2 அது 2ன்னு இந்த நம்ம இதில் இருக்கிறதெல்லாம் சொல்லுவார். ஓ அப்படியான்ட்டு இவர் வந்து வச்சுப்பார். அந்த பெண்மணியை வந்து கல்யாணம் பண்ணிப்பார். இப்போ இது வீட்டுக்கு தெரிய வரும், சின்னதாக டிஸ்பியூட் ஆகும். இதுக்கெல்லாம் காரணம் நீதாமான்னு அப்பாவுக்காக பேசுவாப்புல. அப்பா மகன், நிஜத்தில் அவருக்கு 2 மகன்கள், இல்லை ஒரே மகன் பேசுவாப்புல, நீதாம்மா காரணம் இப்படி அப்பாவை சந்தேகப்பட்டதுனால தானே. இப்போது 2 இவரோட வாழ ஆரம்பித்து இவர் 20 கோடிக்கு வீடுலாம் வாங்கி கொடுத்து கொஞ்ச காலத்திலேயே 3 ஒன்று இணையும். இப்போ அதோட கேரக்டர் எப்படி கொண்டு வந்து நினைப்பாங்கன்னா, அந்த பொண்ணு விசாக நட்சத்திரம், முருகனோட நட்சத்திரம், விசாகான பேர், விசுக்கு விசுக்குன்னு இவர் கூட்டு விட்டு அது பின்னாடி போவார். அதையும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் பிளான் பண்ணி இவரை வந்து மயக்க வச்சிருப்பாங்க. இவர் நிறைய உதவிகள் பெற்ற ஃபேமிலி. அந்த அம்மா கேரக்டர் யாருன்னா ரேஷ்மா பசுபுலேட்டி, கணவன் கேரக்டர் நம்ம கருப்புசாமி குத்தகைதாரர் மூர்த்தி இயக்குனர். அவர் வந்து பிச்சைக்காரன் படம் உள்ளிட்ட பல படங்கள்லாம் நல்லா நடிச்சிருப்பார். இதுலேயும் பிரமாதமாக, அதாவது மனைவி மகள்லாம் எப்படி வேணாலும் அதாவது மனைவி மகள்னா எப்படி வேணாலும் வாழட்டும், தான் சொகுசாக வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தந்தை கேரக்டர். கொட்டாச்சி கேரக்டர் மனைவியே விட்டு கொடுக்குற கேரக்டர். இவர் அவங்க கூடயே இருந்து அவங்கள விலை பேசுகிற கேரக்டர். இந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த அவர் லீஸுக்கு வீடு எடுத்து கொடுத்து மூணாவது அந்த விசாகப்படம். ஆனால் இவரால் உண்மையாகவே பெருசாக செயல்பட முடியாது அந்த விஷயத்தில். ஏன்னா 50 வயதை கடந்தால் அதற்கு ஆண்களை வந்து நீங்கள் என்னதான் சாப்பிட்டாலும் என்னதான் இது பண்ணாலும் இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்க வழக்கம் முதலியவற்றில் வந்து 50 வயதை தாண்டின பிறகு ஒரு ஆண் வந்து மனைவி கூட இல்லறத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி மகா பெரிய பிரம்மாண்டங்கள் கூடலாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அழகாக சொல்லியிருப்பார் தம்பிராமையா. இது கடந்தா அந்த மூணாவது பொண்ணு என்ன பண்ணும், ஒரு தொடர்பு, ஒரு டான்ஸ் மாஸ்டர் போய் காதலிக்க ஆரம்பிப்பாங்க. அவர் யாருன்னா நம்ம உயிர் சங்கீதாவோட ஹஸ்பண்ட் கிரீஷ். அவர் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இவர்கிட்ட பணம் பிடுங்கணும்னு அந்த பொண்ணை வச்சு கேடயமாக பயன்படுத்த, அது ஒரு கட்டத்துக்கு மேலே இவருடைய கையாட்களாக இருக்கிற ஆண்ட்ரூ இன்னும் சிலரால், நம்ம நடிகர் ஆண்ட்ரூ விஜய் டிவி ஃபேம் அவர் இன்னும் சிலரால் கொலையில் போய் முடியும். இவரை கொலை கேஸுக்குள்ளார தள்ளிவிடும். அந்த கொலையை இவர் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அவன் ஓவராக பணம் பிடுங்குறான்னு பண்ண சொல்லியிருப்பார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வேணான்னு இவர் நினைப்பார், அந்த கொலை வேணான்னு. ஆனால் அவங்க வந்து அந்த கொலையை செய்கிறதும் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அப்புச்சியாக வர்ற தம்பி ராமையா அந்த கதை திரைக்கதையில் வந்து அவர் அசிங்கப்படுத்தலை அந்த உண்மையான பிஸ்னஸ் மேனை கடந்து போய் கடைசியில் இவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறி பிச்சை எடுக்கிற நிலைக்கு ஜெயிலேருந்து தப்பிச்சு ஜெயில் தண்டனை கிடச்சிரும் கோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி, ஒரு பக்கம் இவருக்கு பிஸ்னஸ் ரீதியான நெருக்கடி, ஆளும் வர்க்கத்தால் எங்களோட பிளாக் மணியெல்லாம் ஒயிட் மணியாக்கி கொடுன்னு ஒரு பக்கம் ஒரு தொந்தரவு வேற ஓடிட்டு இருக்கும். அதுக்கு செவி சேர்க்காத நான் நேர்மையானவன் சொல்லிட்டு வர்ற இவர். இன்னொரு பக்கம் அருள்தாஸ், நடிகர் அருள்தாஸ் போலீஸ்காரர், உங்கள் டிராவல்ஸ் பஸ்ஸுகளுக்கெல்லாம் இந்த பெட்ரோல் பங்கில் போட்டுங்க எனக்கு வேணுங்கிறவங்க அப்படின்ட்டு வருவார். இவர் தாட் பூட் தஞ்சாவூர்னு குதிப்பார். எல்லாரும் அந்த அரசாங்கத்தை எதிர்த்துக்கிறது, அந்த போலீஸ்காரரை எதிர்த்துக்கிறது, அருள்தாஸ் எல்லாம் இவர் எப்படா வம்பளை சிக்குவாரு மாட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த கேஸு விசாகாவோட கேஸ், அவருடைய கணவர் கொலை கேஸு, விசாகா எதிர் சாட்சி ஆகி போயிடும். அவங்க அம்மா ரேஷ்மா பசுபுலிட்டி மூர்த்தி எல்லாம் இவரை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பக்கம் குடும்பமும் இருக்கும். ஜெயிலுக்கு போவார், ஜெயிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவர் தப்பிச்சிருவார். தப்பிச்சவர் பிச்சை எடுக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருவார். இவரை கூட்டு வந்து தன்னுடைய ஆசிரமத்தில் வச்சு முடியெல்லாம் வெட்டி விட்டு கிட்டத்தட்ட முதல் பாதி அவ்வளோ ஜாலியாக கொண்டு போனவர், ரெண்டாவது பாதி நம்மளை உருக வச்சிடுறாரு. கிட்டத்தட்ட ரத்த கண்ணீர் ரேஞ்சுக்கு இந்த படம், இந்த நவீன ரத்த கண்ணீர்னு கூட இந்த படத்துக்கு சொல்லலாம். அந்த படத்தை அடித்து அசத்தி கிளைமாக்ஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளோக்கு எவ்வளோ சிரிச்சோமோ, அதுவும் ஒரு பாட்டெல்லாம் இருக்குங்க, ஜங் ஜங் ஜிங் ஜிங்ன்ட்டு எல்லாம் ஒரு பாட்டு. அந்த ரெண்டு அந்த மூணாவது மனைவி கூட ஐயோ என்ன ஆட்டம் போடுறாரு தம்பி ராமையா அப்படின்னு நினைச்சோம். செகண்ட் ஹாஃப்ல அப்படியே உருக வச்சிருக்காரு, அழ வச்சிருக்காரு, வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. கிளைமாக்ஸ் ராஜா கிளிக்கு நடந்தது என்ன? ராஜா கிளிக்கு வந்து எந்த சோகமும் தெரியாது. ஆனால் ஒரு ராஜா கிளி எப்படி சோகப்படுது, அது கூட கூட்டு கிளியா ஜோடி கிளியா சேர்ந்த கிளிகள்லாம் இவர் கிட்டேருந்து எப்படி பணத்துக்காக வாழ்ந்தாங்க, உண்மையான மனைவி எப்படி இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் கிளைமாக்ஸில் சொல்லி, மகன் இவரை ஏன் வெறுக்கிறாரு, எந்த அப்பாவுமே அப்படி இருந்தால் மகன் வந்து எப்படி மாறுவாங்க, அவருடைய காதல் தடைப்பட்டுரும், அவருடைய கல்யாண வாழ்க்கை தடைப்பட்டுரும், இதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லி ஆண் உருவில் அன்னை தெரசாவா சமுத்திரகனியை காமிச்சு இவர் மேலே அவர் காட்டுறது. அங்கே நடிச்சிருக்கிற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டேனி அவர் ஒரு மனநிலை, இவர்கிட்ட ஒரு இந்த லாலிபாப்பை கொடுத்து அழைச்சிட்டு வருவார். அவர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இந்த லாலிபாப்புக்காக இவர் அடிச்சுலாம் தூக்கி போட்டுருவாப்புல அந்த ஆசிரமத்தில். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளார உள்ள நட்பு எல்லாத்தையுமே ஒரு இடம் விடாமல் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. அதுவும் 2 2 2 அப்படின்னு சொன்ன சாமியாருக்கே இவர் வந்து மூணாவது மனைவி கிடைச்சோன்னே எல்லாமே 3 3 3ன்னு சொல்கிற இடம்லாம் பொயட்டிக்காக இருக்குங்க. டயலாக் எல்லாம் பிச்சு சில இடங்கள் நமக்கு டிஆரையும் தாண்டி நிற்கிறாரு தம்பி ராமையா. அந்த எதுகை முனையிலெல்லாம் வேற லெவலில் இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையுமே அந்த வாழ்ந்து மறைந்த ஒரு தமிழ் தொழிலதிபர்களில் மறக்க முடியாத ஒரு தொழிலதிபர்னா அண்ணாச்சி. ஆனால் இதில் அதே கேரக்டரை அப்புச்சியாக காமிச்சு அவரை அசிங்கப்படுத்தாமல் ஜென்யூனிட்டியை கவர்ந்து பண்ணதில் தம்பி ராமையாவுக்கும் அவருடைய மகன் உமாபதி ராமையாவுக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். உண்மையாக தம்பி ராமையா கூட டைரக்ட் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு இருந்திருக்காது. கதையை மகன்கிட்ட கொடுத்து திரைக்கதையை கொடுத்து பண்ண சொன்னதில் அவர் இந்த காலத்துக்கு எந்த லெவலுக்கு தேவையோ அந்த அளவோட அப்பாவோட நடிப்புலேருந்து சமுத்திரகனியோட நடிப்புலேருந்து வாங்கியிருக்கிற விதம் வேற லெவலில் இருக்குது. இந்த மாதிரி இன்னொன்று அதுவும் ஒரு வார்த்தை வரும் பாருங்க இடையில, குரல் உறவுன்ட்டு இந்த மூணாவது பொண்ணுகிட்ட சொல்லி அவங்க அப்பா அம்மா நீ குரல் உறவுல அவரை அந்த அம்மா ரேஷ்மா பசுபுலேட்டி, அதே மாதிரி அந்த ரேஷ்மா நிஜத்தில் வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பெண்ணோட அம்மாவையும் ஒரு வச்சிருந்தாருன்னு அவரை அப்படி காட்டாமல் அழகுபடுத்துனதெல்லாம் வேற லெவல். தம்பிராமையா அசத்தி இருக்கிறாரு. இந்த படத்தில் நடித்த எல்லோருமே வேற லெவலில் அப்படியே சொல்லிகிட்டே போகலாங்க. ஒரு ஒருத்தரையும் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தம்பிராமையா, சுபாஷ் டி தேவராஜ், தீபா சங்கர் முதல் மனைவியாக தேவயானியா வர்றவங்க, அப்புறம் விசாகாவா வர்ற அந்த பெண்மணி சுவேதா ஸ்ரீ, அப்புறம் சின்ன லெவலில் போலீஸ் கேரக்டரில் வர்ற KSK Selva பத்திரிகையாளர் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் அவரை விட பெரிய சீனாக வர்ற வக்கீலாக வர்ற இந்த படத்தின் தயாரிப்பாளர் we Suresh Kamatchi எல்லோருமே வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் அந்த சாமியாராக வர்ற நம்ம பழக்கருப்பையா அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. கோபிநாத்தோட ஒளிப்பதிவு, ஜித்து கெடாரோட மியூசிக், சுதர்சனோட எடிட்டிங், வீரசமரோட கலை இயக்கம் எல்லாமே பிரமாதமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் ராஜா கிளி கூண்டு கிளியாக மாறுற, அதாவது கூண்டு கிளி மீன்ஸ் ஜெயிலுக்கு போகிற தம்பி ராமையா ஏன் ஜெயிலுக்கு போகிறாரு, என்ன ஆச்சு அப்படிங்கிறத சொன்ன விதத்தில் ராஜா கிளி ஒரு ராஜ்யமே நடத்திருக்குது. உண்மையாக இந்த மாதிரி படங்களை பார்த்து ஒருத்தன் நேர்மையாக வாழலைன்னா அவனுக்கு என்ன நடக்கும், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு பெரும் கோடீஸ்வரன் எப்படி தெருவுக்கு வராங்கிறத ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில் ராஜா கிளி நம்ம மனசுல ரொம்பவும் எப்பவும் ராஜ்யம் பண்ணுன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.